மகாவீரரின் ஞான பயணம் மற்றும் போதனைகளின் ஆழம். ஆன்மீக பாதையின் அன்பான நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் ஒரு உன்னதமான ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ளவிருக்கிறோம். அது சுமார் 2500 ஆண்டுகளுக்கு முன்பு பாரத தேசத்தில் ஞான ஒளியை பரப்பிய மகாவீரரின் வாழ்க்கை மற்றும் அவரது ஆழமான போதனைகள் பற்றியது. வாருங்கள், அந்த ஞானியை பற்றியும் அவர் காட்டிய ஆன்மீக வழியை பற்றியும் விரிவாக தெரிந்து கொள்வோம். வைஷாலி நகரத்திற்கு அருகேயுள்ள குண்ட கிராமத்தில் சித்தார்த்தர் என்ற புகழ்பெற்ற மன்னருக்கும் திரிசலை என்ற அறம் நிறைந்த ராணிக்கும் ஒரு அழகிய ஆண் குழந்தை பிறந்தது. வசந்த காலத்தின் மங்களகரமான சூழலில் நிகழ்ந்த அந்த கனவுகளின் பலனாக வந்த குழந்தைக்கு பெற்றோர் வர்த்தமானன் என்று பெயர் சூட்டினர். ஆனால் அந்த குழந்தை பிறந்த பிறகு ராஜ்யம் மேலும் செழித்தது. மக்களின் அன்பை பெற்ற அந்த இளவரசன் வலிமையிலும் அறிவிலும் சிறந்திருந்ததால் வீரர் என்றும் மகா வீரர் என்றும் போற்றப்பட்டான். இளவரசர் வர்த்தமானன் அரச போகத்தில் வளர்ந்தாலும் சிறுவயது முதலே உலக இன்பங்களின் மீது அவருக்கு பற்றின்மை இருந்தது. விளையாடும் வயதில் கூட மற்ற உயிர்கள் துன்பப்படுவதைக் கண்டால் அவரது மனம் இரக்கத்தால் நிறைந்திருக்கும். ஆடம்பரமான அரண்மனை வாழ்க்கையை விட இயற்கையின் அமைதியும் தனிமையின் ஞானமும் அவரை அதிகம் கவர்ந்தன. ஒரு நாள் தனது தோட்டத்தில் உலாவிக் கொண்டிருந்தபோது அங்கே ஒரு மரத்தின் நிழலில் ஆழ்ந்த தியானத்தில் இருந்த ஒரு துறவியைக் கண்டார். அந்த துறவியின் முகத்தில் இருந்த அமைதியும் சாந்தமும் இளவரசரின் மனதில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. உலக சுகங்களின் நிலையற்ற தன்மையையும் நிலையான மகிழ்ச்சி எங்கே கிடைக்கும் என்பதையும் அவர் தீவிரமாக சிந்திக்கத் தொடங்கினார். காலங்கள் உருண்டோடின. வர்த்தமானனின் இளமை பருவம் கடந்து திருமண வயதை அடைந்தார். மன்னரும் ராணியும் அவருக்கு மணம் முடித்து வைக்க விரும்பினர். ஆனால் வர்த்தமானனின் மனம் உலக வாழ்க்கையில் ஈடுபடவில்லை. அவருக்குள் இருந்த ஆன்மீகத் தேடல் நாளுக்கு நாள் அதிகரித்தது. இறுதியில் தனது 30வது வயதில் உலக பந்தங்கள் அனைத்தையும் துறந்து மெய்யான ஞானத்தை அடைய துறவறம் பூண முடிவு செய்தார். இது அவரது பெற்றோருக்கும் உறவினர்களுக்கும் மிகுந்த வருத்தத்தை அளித்தது. பெற்றோரின் விருப்பத்திற்கு மாறாக வர்த்தமானன் அரண்மனையை விட்டு வெளியேறினார். விலை உயர்ந்த ஆடைகளை உதறிவிட்டு எளிய துறவிக்குரிய உடையை அணிந்தார். உணவுக்கும் தங்குமிடத்திற்கும் மற்றவர்களை சார்ந்து காடு, மலை என பல இடங்களுக்கு கால்நடையாகவே நடந்து சென்று கடுமையான தவங்களை மேற்கொண்டார். பசி, தாகம், குளிர், வெப்பம் என இயற்கையின் அனைத்து சவால்களையும் பொறுமையுடன் தாங்கிக் கொண்டார். உலக ஆசைகளை வெல்வதிலும் தனது மனதை ஒருமுகப்படுத்துவதிலும் அவர் தீவிரமாக ஈடுபட்டார். 12 ஆண்டுகள் நீடித்த அந்த கடுமையான தவத்திற்கு பிறகு பீகாரில் உள்ள ரிஜுபாலிகா நதிக்கரையில் ஒரு சால் மரத்தின் கீழ் வர்த்தமானனுக்கு ஞானம் கிட்டியது. அந்த நொடியில் அவர் கேவல ஞானி, அதாவது எல்லாவற்றையும் அறிந்தவர் ஆனார். அவரது ஆன்மா தூய்மை அடைந்தது. உலகத்தின் அனைத்து ரகசியங்களும் அவருக்கு வெளிப்பட்டன. அந்த நாள் முதல் அவர் மகாவீரர் என்று அழைக்கப்பட்டார். மாபெரும் வீரன், தனது மனதையும் புலன்களையும் வென்றவர். ஞானம் பெற்ற பிறகு மகாவீரர் மக்களுக்கு தர்மத்தை போதிக்கத் தொடங்கினார். அவர் போதித்த தர்மத்தின் மையக் கருத்துக்கள் 5 மகாவிரதங்கள். அகிம்சை, அஹிம்சா, எந்த ஒரு உயிருக்கும் மனதாலோ வாக்காலோ உடலாலோ தீங்கு விளைவிக்காமல் இருப்பது. இது வெறும் கொல்லாமையை மட்டும் குறிப்பதல்ல, அனைத்து உயிர்களிடத்தும் இரக்கமும் கருணையும் காட்டுவதையும் உள்ளடக்கியது. ஒவ்வொரு உயிரும் வாழ உரிமை பெற்றுள்ளது என்பதை உணர்ந்து மதிப்பது அகிம்சை. சத்தியம், சத்யா, எப்போதும் உண்மை பேசுவது. உண்மை என்பது நேர்மையான வாழ்க்கையின் அஸ்திவாரம். பொய் பேசுவது நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்வது போன்றது. எனவே நமது சொற்கள் உண்மையாகவும் இனிமையாகவும் பிறருக்கு நன்மை பயப்பதாகவும் இருக்க வேண்டும். அஸ்தேயம், அஸ்டியா, பிறருக்கு சொந்தமான எந்த ஒரு பொருளையும் அவர்களின் அனுமதியின்றி எடுக்காமல் இருப்பது. இது திருடுவது மட்டுமல்ல, மற்றவர்களின் உழைப்பைச் சுரண்டுவது அல்லது நியாயமற்ற முறையில் பொருட்களை பெறுவதும் அஸ்தேயமே. நமக்கு தேவையானதை மட்டும் வைத்துக்கொண்டு பேராசையை தவிர்ப்பது முக்கியம். பிரம்மச்சரியம், பிரஹ்மாச்சாரியா, புலன்களை கட்டுப்படுத்துவது, குறிப்பாக பாலியல் எண்ணங்களையும் செயல்களையும் கட்டுப்படுத்துவது. இது உடல் மற்றும் மன தூய்மையை பேணுவதை நோக்கமாக கொண்டது. நமது ஆற்றலை ஆன்மீக முன்னேற்றத்திற்கு பயன்படுத்துவதே இதன் முக்கிய குறிக்கோள். அபரிக்கிரகம், அபரிகிரகா, உடைமைகள் மீது அதிக பற்று வைக்காமல் இருப்பது. நமக்கு தேவையான அளவு மட்டும் வைத்துக்கொண்டு மற்றவற்றின் மீது பற்று இல்லாமல் இருப்பது விடுதலைக்கு வழிவகுக்கும். பேராசை மற்றும் உடைமைகளின் மீதான அதீத பற்று துக்கத்தையும் கர்மாவையும் அதிகரிக்கும். இந்த ஐந்து மகாவிரதங்களுடன் மகாவீரர் திரிரத்னா எனப்படும் மூன்று ரத்தினங்களையும் போதித்தார். சரியான நம்பிக்கை, சம்யக் தர்ஷன், மகாவீரரின் போதனைகள் மற்றும் ஜைன தத்துவத்தின் மீது உறுதியான நம்பிக்கை கொள்வது. ஆன்மீக உண்மைகளை சந்தேகம் இல்லாமல் ஏற்றுக்கொள்வது. சரியான அறிவு, சம்யக் கியான், ஜைன தத்துவத்தின் அடிப்படை கொள்கைகள், ஆன்மாவின் இயல்பு, கர்மா, விடுதலை போன்றவற்றை பற்றிய சரியான புரிதலை பெறுவது. அறியாமையிலிருந்து விடுபட்டு தெளிவான அறிவை பெறுவது. சரியான நடத்தை, சம்யக் சரித்ரா, சரியான நம்பிக்கை மற்றும் சரியான அறிவின் அடிப்படையில் வாழ்க்கையை நெறிப்படுத்துவது. ஐந்து மகாவிரதங்களையும் கடைபிடித்து புலன்களை கட்டுப்படுத்தி ஆன்மீக பாதையில் முன்னேறுவது. மகாவீரர் கர்மாவின் தத்துவத்தை ஆழமாக விளக்கினார். நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும், எண்ணம், சொல், செயல் ஒரு கர்மாவை உருவாக்குகிறது. ஒவ்வொரு கர்மாவுக்கும் ஒரு விளைவு உண்டு, அதை நாம் அனுபவித்தே ஆக வேண்டும். நல்ல செயல்கள் நல்ல கர்மாவையும் தீய செயல்கள் தீய கர்மாவையும் உருவாக்குகின்றன. கர்மாவின் பிணைப்பில் இருந்து விடுபடுவதே மோட்சம் அல்லது பிறப்பு இறப்பு சுழற்சியில் இருந்து விடுதலை பெறுவது. மகாவீரரின் போதனைகள் வெறும் தத்துவங்களாக மட்டும் நின்றுவிடவில்லை. அவை அன்றாட வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகள். அகிம்சை, சத்தியம், அஸ்தேயம், பிரம்மச்சரியம், அபரிக்கிரகம் ஆகிய இந்த ஐந்து விரதங்களையும் தீவிரமாக பின்பற்றுவதன் மூலம் ஒரு தனி மனிதன் தனது ஆன்மீக நிலையை உயர்த்திக் கொள்ள முடியும். மேலும் இந்த போதனைகள் சமூகத்தில் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் வளர்க்க உதவுகின்றன. மகாவீரரின் நினைவாகவும் அவரது போதனைகளை போற்றும் விதமாகவும் இந்தியா முழுவதும் பல புனிதமான கோயில்கள் கட்டப்பட்டுள்ளன. ராஜஸ்தானில் உள்ள ரணக்பூர் மற்றும் தில்வாரா கோயில்கள் அவற்றின் அற்புதமான கலை வேலைப்பாடுகளுக்காக புகழ்பெற்றவை. கர்நாடகாவில் உள்ள சிரவணபெலகொலாவில் கம்பீரமாக நிற்கும் பாகுபலியின் சிலை ஜைனர்களின் முக்கியமான யாத்திரை ஸ்தலமாகும். பீகாரில் உள்ள பாவாபுரி ஜல் மந்திர் மகாவீரர் தனது இறுதி மூச்சை விட்ட புனித இடமாகும். டெல்லியில் உள்ள ஸ்ரீ திகம்பர் ஜெயின் லால் மந்திர் போன்ற பல கோயில்கள் இன்றும் ஜைனர்களின் ஆன்மீக மையங்களாக திகழ்கின்றன. தனது 72வது வயதில் பீகாரின் பாவாபுரி என்ற இடத்தில் மகாவீரர் இந்த உலக வாழ்க்கையிலிருந்து விடுதலை பெற்றார், மோட்சமடைந்தார். ஆனால் அவரது போதனைகள் காலத்தை வென்று இன்றும் உலகெங்கிலும் உள்ள ஜைனர்களால் பின்பற்றப்படுகின்றன. அவர்கள் அமைதியான, எளிமையான வாழ்க்கை முறையையும் வணிகத்தில் நேர்மையையும் எல்லா உயிர்களிடத்தும் கருணை காட்டுவதையும் தங்கள் வாழ்வின் முக்கிய நெறிமுறைகளாக கொண்டுள்ளனர். மகாவீரரின் தத்துவங்கள் அவர்களுக்கு என்றும் வழிகாட்டியாக திகழ்கின்றன.
மகாவீரர் பிறந்த நாளையே மகாவீரர் ஜெயந்தியாக கொண்டாடுகின்றோம். ஆன்மீக பாதையின் நேயர்களே, மகாவீரரின் இந்த ஞான பயணம் மற்றும் அவரது ஆழமான போதனைகள் உங்களுக்கு ஒரு புதிய வெளிச்சத்தையும் உத்வேகத்தையும் அளித்திருக்கும் என்று நம்புகிறோம். அவரது வழிகாட்டுதலை பின்பற்றி நாமும் நமது ஆன்மீக பாதையில் முன்னேறுவோம். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட் வரவேற்கப்படுகிறது.